வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு சராசரியில் மூணாவது கிளாஸ் வந்தாச்சு. இந்த டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 2014 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, 2017 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா மாடலுக்கு ஒரு 2 கொஷின் கொடுத்துருக்கேன். முக்கியமாக 9th new book பேக்கில் இருக்குது. இந்த 9th new book பேக்கில் இருக்கிறதால இது வரைக்கும் எந்த எக்ஸாம்லையும் கேட்கல அப்படின்றதால கண்டிப்பாக மாடல் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேற ஒரு எக்ஸாமில் நடந்த ஒரு கொஷின், ஒரு 6 கொஷின் தான், 5 கொஷின் நான் நடத்திடுறேன். ஒரு கொஷின் ஹோம்ஒர்க் கொடுத்துட்றேன். ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் வந்து இந்த கடைசி 2 சம் வந்து கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும், நீங்கள் ஃபுல்லாக கவனிக்கலனா. அதனால் ஃபுல்லாக கவனிச்சிடுங்க, சரிங்களா? முதல் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். X, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 என்ற எண்களின் சராசரி 20 எனில் x இன் மதிப்பை காண்க அப்படின்னு 2014 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா x, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 இது பார்க்கறதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஏறு வரிசையில் இருக்கு, மாறி மாறலாம் இல்லை, கரெக்டா? ஒரு ஏறு வரிசையில் அப்படியே நம்பர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இந்த மாதிரி வந்துருச்சுன்னா இதுக்கு வந்து நீங்கள் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப ஈஸிங்க. எப்படின்னா முதல்ல அந்த நம்பர் நான் புரியத்துக்காக எழுதிக்கிறேன். எக்ஸ் கமா எக்ஸ் ப்ளஸ் 2, அதுக்கப்புறம் எக்ஸ் ப்ளஸ் 4, எக்ஸ் ப்ளஸ் 6, ஆறா, அப்புறம் எக்ஸ் ப்ளஸ் 8, சரிங்களா? இதான் இருக்குது, ஓகேவா? கடைசியில் 8 இது, ஓகேங்களா? ரைட்டு. இப்போ இதாக கொடுத்துருக்காங்க. இதில் இதோட சராசரி 20ன்னு சொல்லிட்டாங்க. எக்ஸோட மதிப்பு கேட்குறாங்க. இதில் நார்மலாக போனால் இது எல்லாத்தையும் கூட்டி அதுக்கப்புறம் வகுத்து என்னென்னவோ பண்ணுவாங்க, அதெல்லாம் வேணாங்க. ஸோ ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு நம்பர் அடிச்சிருங்க, எக்ஸ் இருக்கா அதை அடிச்சிருங்க. அதே மாதிரி லாஸ்ட்டு நம்பர் அடிச்சிருங்க. சார் அப்படியே சுருக்கிட்டே வாங்க. அடுத்தது முதல் ரெண்டாவது அடித்தா மூணாவது ரெண்டாவது அடிங்க, சாரி கடைசி ரெண்டாவது அடிங்க. அதாவது முதல் ரெண்டாவது அடித்தா கடைசி ரெண்டாவது அடிங்க. அதுக்கப்புறம் மையத்தில் ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் இருக்குது, எக்ஸ் ப்ளஸ் 4. அப்போ இத்தோட நிறுத்திங்க. என்ன சொல்கிறேன்? முதல் அடித்தா கடைசியில் அடிக்கணும், முதல் ரெண்டாவது அடிச்சா கடைசி ரெண்டாவது அடிக்கணும். மையத்தில் ஒன்னே ஒன்று வந்துருச்சுன்னா முடிஞ்சிருச்சு, ஓகேவா? அப்போ அதை மட்டும் எடுத்து எழுதிங்க. அப்போ எக்ஸு ப்ளஸ் 4 அப்படின்னு எழுதிங்க, அதை மட்டும், சரிங்களா? ஓகே. இப்போ இதுக்கு சராசரி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 20. அந்த 20 அப்படியே எழுதிருங்க, ஓகேவா? இப்போ எக்ஸ் ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 20. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? எக்ஸோட வேல்யூ. அப்போ எனக்கு எக்ஸ் வேணும்னா ப்ளஸ் 4 ஈக்குவல் டுக்கு நான் எடுத்துகிட்டு போய் போட்டுடலாம். ஏன்னா எனக்கு எக்ஸ் தானே வேணும். ஸோ ப்ளஸில் இருக்கிறது ஈக்குவல் டுக்கு நான் போச்சுன்னா மைனஸாக மாறிடும். அப்போ மைனஸ் 4ன்னு வந்துடும். அப்போ 20ல் 4 போச்சுன்னா 16ன்னு கிடைக்கும். அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. 16 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ஸோ இது அப்படியே கொஸ்டின்லேயே நீங்கள் அடிச்சுட்டு வந்துடலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஏறு வரிசையில் கொடுத்துட்டு எக்ஸோட மதிப்பு கேட்குறாங்க அப்படின்னா அங்கே பாருங்க, முதல் அடிச்சா கடைசி அடிச்சுடுங்க, முதல் ரெண்டாவது அடிச்சா கடைசி ரெண்டாவது அடிச்சிருங்க, மையத்தில் ஒன்னேன்னு வந்தால் அதை மட்டும் எழுதிங்க. சார் ஒருவேளை ரெண்டு வந்தால் அந்த மாடலுக்கு பின்னாடி இருக்குது பார்த்துடலாம். ஓகே, கிளியராக புரிஞ்சிச்சாப்பா? ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் புரியல சார் அப்படின்றவங்களுக்கு இந்த 16வது கேள்வி பாருங்க, ஈஸியாக இருக்கும். X comma x plus 2 comma x plus 4 comma x plus 6 comma x plus 8 என்ற விவரங்களின் சராசரி 16 எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு 2017 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு பார்க்கும்போது தெரியுது x, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8ன்னு ஒரு ஏறு வரிசையாக போயிட்டுருக்கு. கரெக்டா? இதுக்கு சராசரி 16ன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க, முதல்ல இங்கே எக்ஸ்ன்னு எழுதிங்க. அப்படியே நான் உங்களுக்கு புரியறதுக்காக நான் எழுதுறேன், பட் எக்ஸாமில் இதெல்லாம் எழுத வேணாம், அப்படியே கொஷின் பேப்பரில் அடிச்சுங்க. சரிங்களா? சரி, அப்புறம் எக்ஸ் ப்ளஸ் 6, ஓகேங்களா, 8 இது. ஓகேங்களா? ஃபைனலாக இதான் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க, அதுக்கு சராசரி 16ன்னு கொடுத்துருக்காங்கன்னா முதல் நம்பர் அடிச்சா கடைசி நம்பர் அடிச்சிருங்க, முதல் ரெண்டாவது அடிச்சா கடைசி ரெண்டாவது அடிச்சிருங்க, மையத்தில் ஒன்னே ஒன்று வச்சுனா அத்தோட நிறுத்திருங்க, அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண வேணாம், அப்படியே அதை மட்டும் எழுதிங்க. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு வரும். சரிங்களா? ஸோ எக்ஸ் ப்ளஸ் 4ன்றது என்ன சராசரி கொடுத்துருக்காங்க, 16. அந்த 16 எழுதிங்க. இப்போ கேள்வி எக்ஸோட வேல்யூ, அப்போ ப்ளஸ் 4 இருக்கிறது ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா மைனஸ் 4 ஆகிடும். ஏன்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 16ல் 4 போச்சுன்னா 12ன்னு வரும். அவ்வளோ ஆன்சர் 12. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ஸோ ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு ஹோம்ஒர்க் தர, நீங்களே போடுங்க. X comma x plus 2 comma x plus 4 comma x plus 6 comma x plus 8 என்ற தரவுகளின் சராசரி 11 எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டுட்டாங்க. சரிங்களா? ஸோ பாருங்க, கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது, போடுங்க. ஆப்ஷன் A 9, B 7, C 13, D 15. போட்டிங்களா? ரொம்ப ஈஸி. அப்போ இந்த மாடலை கேட்டால் போட்டுடலாம். சரிங்களா? அடுத்தது இது ஒரு மாடல் தான். சரிங்களா? ஏன்னா இது புக்கில் இல்லை, இது ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்லேயே கேட்கல, பட் இது ஒரு மாடல். ஆனால் நம்ம மாடல் கொஸ்டின் கூட டிஎன்பிஎஸ்சியில் டைரெக்டாக கேட்குறாங்க. போன குரூப் 4ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. X comma x plus 2 comma x plus 4 comma x plus 6 comma x plus 8 comma x plus 10 என்ற விவரங்களின் சராசரி 16 எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், எனக்கு பார்த்தா எல்லாம் ஏறு வரிசையில் இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கிறேன். X, x plus 2, x plus 4, x plus 8, x plus 10. சரிங்களா? ஓகே, இப்போ எழுதிக்கிட்டேன். இதுக்கு சராசரி 16ன்னு சொல்லிட்டாங்க, அது அப்படியே இருக்கட்டும். முதல்ல என்ன பண்ணுங்க, இதை சுருக்கிட்டே வரும். முதல் அடிச்சா கடைசி அடிச்சிருங்க, முதல் ரெண்டாவது அடிச்சா கடைசி ரெண்டாவது அடிச்சிருங்க. இருங்க, ஏதாவது விட்டுருக்குண்ணா. இப்போ பார்த்தீங்களா, எக்ஸ் ப்ளஸ் 6 விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, எக்ஸ் ப்ளஸ் 6, சாரி இதில் விட்டுருக்கேன். ஓகேவா? இங்கே பாருங்க, எக்ஸ், எக்ஸ் ப்ளஸ் 2, எக்ஸ் ப்ளஸ் 4 வரைக்கும், எக்ஸ் ப்ளஸ் 6க்கு அப்புறம் தான் எக்ஸ் ப்ளஸ் 8 வருது.
ஓகேங்களா? ஓகே ஓகே. அப்போ இங்கே பாருங்க, முதல்ல அடிச்சா லாஸ்ட் அடிச்சிட்டேன், முதல் ரெண்டாவது அடிச்சா அப்புறம் என்ன பண்ணுறேன், கடைசி ரெண்டாவது அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் முதல் மூணாவது அடிச்சா கடைசி நாலாவது அடிச்சாச்சு. மொத்தமே அடிபட்டுச்சு. நடுவில் ஒன்று வரணும்னு சொன்னேன், கரெக்டா? ஆனால் நீங்கள் நல்லா பாருங்க, எல்லாமே அடிபட்டுருச்சு. ஸோ எல்லாமே அடிப்படுற மாதிரி வரக்கூடாது. அப்படி வந்தால் எக்ஸோட மதிப்பை எடுக்க முடியாது இல்லை. அப்போ என்ன பண்ணிக்கணும், நடுவில் இருக்கிற இந்த ரெண்டு நம்பரை மட்டும் எடுத்துக்கணும் வெளியே. சரிங்களா? புரியுதா நான் சொல்றது? இன்கேஸ் இப்போ போன கொஸ்டின்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு லாஸ்ட் அடிச்சிட்டிங்க, அப்புறம் ஃபஸ்ட்டு ரெண்டாவது அடித்தா லாஸ்ட் ரெண்டாவது அடிச்சுட்டு அப்படியே சுருக்கி வரும்போது மையத்தில் ஒரே ஒரு செட்டு மட்டும் வந்தால் அதை அப்படியே எடுத்து எழுதி நம்ம என்ன பண்ணலாம், சராசரி எவ்வளவோ அதை ஈக்குவல் டு வச்சுக்கிட்டு எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஆனால் மையத்தில் நீங்கள் அடிச்சுட்டே வரும்போது எல்லாமே அடிபட்டுருச்சு, மையத்தில் இல்லவே இல்லை அப்படின்னா அந்த நடுவில் இருக்க ரெண்டு செட் எடுத்துக்கணும். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா நான் சொல்றது? ஸோ ஏன்னா எக்ஸ் அடிச்சாச்சு, எக்ஸ் ப்ளஸ் 10 கடைசியில் இருக்க அடிச்சாச்சு, அப்புறம் எக்ஸ் ப்ளஸ் 2 முதல் ரெண்டாவதாக இருக்கிறத அடிச்சாச்சு, அப்போ கடைசி ரெண்டாவதாக எக்ஸ் ப்ளஸ் 8 இருக்குது அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மையத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் 4 எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு ரெண்டு இருக்குது. இது ரெண்டுத்தையுமே அடிச்சு விட்டோம்னா மையத்தில் இல்லை, அதனால இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ வரைக்கும் புரியுதா? அப்போ எக்ஸ் ப்ளஸ் 4 எக்ஸ் ப்ளஸ் 6 எழுதிக்கிறேன். ஓகேவா? ஈக்குவல் டு இதுதான் நம்பர் என்ன இருக்கு, 16ன்னு கொடுத்துருக்காங்க, அதை எழுதிக்கிட்டேன். இது வரைக்கும் தெளிவாக புரியுதுங்களா? ஓகே. எப்பவுமே இந்த சராசரினா ஒரு விஷயம் இருக்குங்க. இப்போ இந்த போன கணக்கில் கூட நம்ம என்ன பண்ணோம், இங்கே பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல நம்ம மையம் இப்போ வேற ஒரு கணக்கில் வந்திருக்கேன் உங்களுக்கு புரியத்துக்காக. அதாவது எக்ஸ் ப்ளஸ் 4ன்றது மையத்தில் வந்துச்சு. நம்ம என்ன பண்ணோம், எக்ஸ் ப்ளஸ் 4 ஈக்குவல் டு அதோட சராசரி 20ன்னு கொடுத்துருக்காங்க, அதை எடுத்து எழுதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் எக்ஸோட வேல்யூ வேணும்னா நம்ம என்ன பண்ணிட்டோம், ப்ளஸ் 4 ஈக்குவல் டு போச்சுன்னா மைனஸ் 4 வரும், கழிச்சு 16ன்னு வந்துச்சு எக்ஸோட வேல்யூ. எப்பவுமே இது ஒரு செட் இல்லையா, இந்த எக்ஸ் ப்ளஸ் 4ன்றது ஒரு செட்டு, நடுவில் அது மட்டும் தான் வந்துச்சு. ஓகேவா? எப்பவுமே இதுக்கு கீழே 1 இருக்குன்னு அர்த்தங்க. எப்பவுமே எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். ஆனால் கீழே 1 இருக்கிறதால அதுக்கு மதிப்பு இல்லைன்றதால அதை நம்ம கன்சிடர் பண்றது இல்லை. ஓகேவா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ இது சராசரியில் மட்டும் இது முக்கியமாக பார்க்கணும். இப்போ நான் ரெண்டு செட்டு தான் மையத்தில் வந்திருக்கு. ஒரு செட்டு வந்தால் இப்போ நம்ம போன கணக்கு போட்ட மாதிரி போட்டுடலாம். ஆனால் மையத்தில் ரெண்டு செட்டு வந்துச்சுன்னா இப்போ இந்த ரெண்டு செட்டு வேற வழி இல்லை, கூட்டிக்கணும். கூட்டணும்னா அங்கே பாருங்க, இது கீழே 1 இருக்குது, இது கீழே 1 இருக்குது அப்படின்னா ஸோ ரெண்டு செட்டை நீங்கள் கூட்டுறதால இது நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டால் x plus 4 plus x plus 6 divide by 2ன்னு போடணும். ஸோ எத்தனை நம்பரை கூட்டுறீங்களோ அத்தனை கீழே நம்பர் வச்சுக்கணும். புரியுதா? ஏன்னா முதல் செட்டு கீழே 1 இருக்குது, ரெண்டாவது செட்டு கீழே 1 இருக்குது. இதை கூட்டினா கீழே 1 1 கூட்டினா 2 அப்படின்னு வந்துடும். இதான் சராசரியில் இருக்கிற முக்கியமான விஷயம். ஓகேவா? இப்போ இதே 3 செட்டாக கூட்டுறீங்கன்னா மூணுத்தையும் மேலே கூட்டிக்கிட்டு கீழே 3ஆல் வகுத்துடணும். ரெண்டு செட்டு கூட்டுறீங்கன்னா ரெண்டுத்தையும் கூட்டிக்கிட்டு 2ஆல் வகுத்துடணும். புரியுதா?
புரியுதுங்களா? இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதான் ஈக்குவல் டு 16ன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இது கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இது வரைக்கும் புரியுதா? நான் என்ன சொன்னேன்னு கூட்டத்தான் சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு எக்ஸ் வேணும். முதல்ல வகுத்தல்ல இருக்கிற 2 ஈக்குவல் டு என்னென்ன பக்கம் போச்சுன்னா பெருக்கலா மாறிடும். கரெக்டா? ஸோ அப்போ 16 2 16 32ன்னு வரும். நான் இங்கே கீழே ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன், அதான் பெஸ்ட்டு. அப்போ x plus 4 plus x plus 6 equal to, இங்கே பாருங்க கீழே இருக்க 2 ஈக்குவல் டு என்ன பக்கம் போச்சுன்னா வகுத்தில் இருக்கிறது பெருக்கலாம் மாறிடும். 16ல் 2 பெருக்குனா 16 32ன்னு வந்துடும். 32ன்னு போட்டுவிட்டேன். சரிங்களா? இப்போ கூட்டுங்க, ஏன்னா கீழே இருக்கிறது போட்டோம் முதல்ல. இப்போ எக்ஸையும் 2x இருக்கா, எக்ஸ் எக்ஸையும் கூட்டினா 2xன்னு வரும். ப்ளஸ் இந்த 4 யாரையும் கூட்டினா 10ன்னு வரும். ஈக்குவல் டு 32. புரியுதுங்களா? இது வரைக்கும் புரியுதுங்களா? ஜஸ்ட்டுங்க x plus 4 x plus 6 கூட்டுறேன். அப்படி கூட்டினா 2x இருக்குது, எக்ஸ் எக்ஸையும் கூட்டினா 2xன்னு வந்துடும். அதே மாதிரி 4ஐயும் 6ஐயும் கூட்டினா 4 6ஐயும் கூட்டினா 10ன்னு வரும். இங்கே பாருங்க, இது ஒரு எக்ஸ், இது ஒரு எக்ஸ், எக்ஸ் எக்ஸையும் கூட்டினா ரெண்டு வாட்டி எக்ஸை கூட்டுறதால 2x. Suppose இந்த இடத்துல இன்னொரு எக்ஸ் இருக்குன்னா 3 வாட்டி எக்ஸை கூட்டினா 3x அப்படின்னு போடணும். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ முதல்ல ப்ளஸ்ஸில் இருக்கிற 10 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா மைனஸாக மாறிடும். அப்போது 32ல் 10 போயிடுச்சுன்னா 22ன்னு வரும். அப்போ 2x equal to 22 அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல்ல இருக்கிற 2 ஈக்குவல் டு என்னன்னு போனால் வகுத்துல மாறிடும். ஸோ கீழே 2 வந்துருச்சு. ஓ 2 2 11 2 22. ஸோ 11 ஆன்சர். அவ்வளோதாங்க. ஸோ 2 3 ஸ்டெப் இருக்குது, 11 ஈஸி. மையத்தில் 2 நம்பர் வந்தால் தான் இவ்வளோ ஸ்டெப்பு. ஒரே ஒரு செட்டு மட்டும் வந்துட்டா பிரச்சனையே இல்லை. 2 செட்டு வந்தால் மட்டும்தான் 2 செட்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இங்கே பாருங்க x plus 4 x plus 6ன்னு இருக்குது, ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால வகுத்துட்டேன். வகுத்துட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே இருக்கிற 2 முதல்ல எடுத்துட்டு போயிட்டு ஈக்குவல் டு கணக்கு போடுறேன். ஏன்னா எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ 2 இன்னாண்ட போச்சுன்னா வகுத்தில் இருக்கிறது பெருக்கலாக மாறிடும். 16ஓட 2 பெருக்குனா 32ன்னு வந்துடும். அதை நான் ஒரு ஸ்டெப்பாக எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், இப்போ எக்ஸ் எக்ஸையும் கூட்டினா 2xன்னு வரும், 4 6 கூட்டினா 10ன்னு வரும். அப்போ 2x plus 10 equal to 32. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ வேணும். அப்போ முதல்ல 10 ப்ளஸ் 10 இருக்கிறது ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா மைனஸ் 10 ஆகிடும். அப்போ 32ல் 10 32ல் 10 கழிச்சா 22 அப்படின்னு வரும். அப்போ 2x equal to 22ன்னு வரும். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவைன்றதால அந்த 2 வந்து பெருக்கில் இருக்கிற 2 ஈக்குவல் டு என்ன பக்கம் போச்சுன்னா வகுத்துல மாறிடும். ஸோ அப்போ அடிச்சு கொடுத்தா 11ன்னு வரும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ ஸ்டெப்பு பெருசு கிடையாது, ஈஸி தான், புரியும் அப்படின்னு நம்புறேன். ஓகே, இப்போ அடுத்த கணக்கு வரும். அடுத்த கணக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஸ்டெப் இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, X, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 என்ற தரவுகளின் சராசரி 11. முதல் மூன்று தரவுகளின் கூட்டு சராசரியை காண்க. சராசரியை கேட்டிருக்காங்க. சராசரினா என்ன சார் அப்படின்னு கேட்டா, இப்போ நான் போன கணக்கில் சொன்ன பாருங்க, எத்தனை நம்பரை எத்தனை செட்டை கூட்டுறீங்களோ அத்தனை நம்பரால் வகுத்துடணும். புரியலையா? வாங்க சொல்றேன், ஒன் பை ஒன்னா சொல்றேன். இங்க பாருங்க, இந்த கணக்கு 9th new book பேக்கில் கேட்டிருக்காங்க. என்னன்னா x, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8. சரிங்களா? இப்படி இருக்குது. இதோட சராசரி 11ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இதில் என்னன்னா முதல் மூன்றுனா இந்த மூணு நம்பரோட சராசரி. அது கூட்டு சராசரினாலும் சராசரினாலும் மீனிங் ஒன்று தான். இப்போ நான் இந்த முதல் மூணு நம்பரை நான் கூட்டணும்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ தெரிஞ்சால் மட்டும்தான் கூட்ட முடியும். கரெக்டா? முதல் மூணு நம்பர் வேணும். முதல் மூணு செட்டு எக்ஸ், எக்ஸ் பிளஸ் 2, எக்ஸ் பிளஸ் 4. அப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தெரிஞ்சா தான் இதை நம்ம கூட்ட முடியும், சராசரி எடுக்க முடியும். அப்போ நான் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அது ஈஸி. எப்படின்னா இப்போ நம்ம பாருங்க, இதுக்கு முன்னாடி பார்த்தோமே இந்த கணக்கெல்லாம் என்ன பார்த்தோம்? X, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 என்ற விவரங்களோட சராசரி 16. எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது ஈஸி. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். கரெக்டா? அப்போ இதில் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படின்னா இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா எல்லாம் பண்ணலாம். முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிச்சிடணும். அதுக்கப்புறம் முதல் ரெண்டாவது அடித்தா கடைசி ரெண்டாவது அடிச்சிடணும். மையத்தில் ஒன்றே ஒன்று வந்தால் பிரச்சனையே இல்லை. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு எழுதி அதுக்கு சராசரி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 11. அது அப்படி எழுதிங்க. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. கரெக்டா? ஏன்னா எக்ஸோட வேல்யூ இருந்தால் தான் முதல் மூணு நம்பரை கண்டுபிடிக்க முடியும். அப்போ எக்ஸோட வேல்யூ தேவைன்னா ப்ளஸ்ல இருக்கிற 4 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா மைனஸாக மாறிடும். 11ல் 4 போச்சுன்னா 7ன்னு வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ 7. இப்போ மொதல் டைப்பாக இருந்தால் எக்ஸோட வேல்யூ தான் கேட்டிருப்பாங்க. 7 ஆப்ஷனில் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம்? டிக் பண்ணிடலாம். ஆப்ஷனில் இல்லை. சரி, ஓகே. ஏன்னா எக்ஸோட வேல்யூ அவங்க கேட்கல, அதுக்கு பதிலாக மொதல் மூணு நம்பரோட சராசரி கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே பாருங்க, இது வரைக்கும் புரியுதா? இது வரைக்கும் இது ஈஸியாக, இது ஃபர்ஸ்ட் இது பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது முதல் மூணுனா எக்ஸ். இதை பாருங்க, அது மொத்தம் இல்லை எழுதிக்கிறேன். முதல் மூணு எக்ஸு, எக்ஸ் ப்ளஸ் 2, எக்ஸ் ப்ளஸ் 4, 4 தானே? செக் பண்ணிக்கிறேன். Yes, correct. இப்போ இந்த முதல் மூணு நம்பருக்கு கூட்டு சராசரி கண்டுபிடிக்கணும். முதல்ல எக்ஸோட வேல்யூ 7ன்னு கண்டுபிடிச்சிட்டு அதை அப்ளை பண்ணுறேன். 7, 7 ப்ளஸ் 2, 7 ப்ளஸ் 4. கரெக்டா? கரெக்ட். இப்போ எதுக்கும் ஒரு முறை கூட்டிடுவோம். சரிங்களா? கூட்டினா அங்கே பாருங்க, மனசுலேயே கூட்டுங்க. 7 7 கூட 2 கூட்டினா 7னா 8, 9ன்னு வரும். அதுக்கப்புறம் 7 கூட 4 கூட்டினா 11ன்னு வரும். கரெக்டா? ஓகே. இப்போ முதல் 3 நம்பர் கண்டுபிடிச்சிட்டேன். சப்போஸ் சில நேரங்களில் முதல் 3 நம்பர் மட்டும் எழுதலாம்னு சொல்லுவாங்க. இப்படி எழுதலாம், 7, 9, 11. இப்போ இதுக்கு சராசரி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. சராசரினா என்ன சார் அப்படின்னு கேட்டால், நான் உங்ககிட்ட போன கணக்கிலே சொன்னேன். இப்போ பாருங்களேன், 7னா 7 கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி 9னா 9 கீழே எப்பவுமே 1 இருக்குன்னு அர்த்தம். 11னா 11 கீழே எப்பவுமே 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ கூட்டு சராசரி அல்லது சராசரின்னு சொன்னாங்கன்னா இந்த 3 நம்பரையும் கூட்டி 3ஆல் வகுத்துடணும். ஏன் 3ஆல் வகுக்குன்னா இங்கே கீழே 1, 2, 3 எத்தனை செட்டை நீங்கள் கூட்டுறீங்களோ அத்தனை செட்டால் வகுத்துடணும். இதான் ஜென்ரல் தியரி. உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அப்போ 7, 9, 11 கூட்டி 3ஆல் வகுத்தா ஆன்சர். இவ்வளோதாங்க. இதாங்க சராசரி. புரியுதுங்களா? அது பாருங்க, முதல் 3 நம்பரோட கூட்டு சராசரி கேட்டாங்க. அப்போ நான் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறேன். அது ரொம்ப ஈஸி. ஏன்னா என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் லாஸ்ட்டு, ஃபர்ஸ்ட் ரெண்டாவது அடித்தா லாஸ்ட் ரெண்டாவது, அது மாதிரி சுருக்கிட்டே வந்தால் மையத்தில் ஒரு செட்டு மட்டும் கிடைக்கும். எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு கிடச்சிச்சு. அதுக்கு சராசரி 11 சொன்னதால் ஈக்குவல் டு 11 வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ வேணும்னா ப்ளஸ் 4 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா மைனஸ் 4ஆக மாறிடும். அப்போ எக்ஸோட வேல்யூ 7ன்னு கிடைக்கும். சிறப்பு. இப்போ இதை இப்படியே கேட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஆனால் முதல் 3 நம்பரோட கூட்டு சராசரின்னாங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன், எக்ஸோட வேல்யூ முதல் 3 நம்பருக்கு அப்ளை பண்ணுறேன். எக்ஸ், எக்ஸ் ப்ளஸ் 2, எக்ஸ் ப்ளஸ் 4 முதல் 3 நம்பரு. அதுக்கு எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணால் எக்ஸோட வேல்யூ 7, எக்ஸ் ப்ளஸ் 2னா எக்ஸோட வேல்யூ 7வா, 7 கூட 2 கூட்டினா 9ன்னு வந்துடும். எக்ஸோட இப்போ எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு இருக்குது, எக்ஸோட வேல்யூ 7, 7 கூட 4 கூட்டினா 11ன்னு வந்துடும். முதல் 3 நம்பர் எழுதிட்டேன். இதுக்கு சராசரி கேட்குறாங்க. சராசரினாவே இந்த 3 நம்பரையும் கூட்டி 3ஆல் வகுத்தா ஆன்சர். அவ்வளோதாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்க, 7 11 7 11 9 கூட்டுறேன். கூட்டினா 9 கூட 11 கூட்டினா 20, 20ஓட 7 கூட்டினா 27 வகுத்தல் 3 வரும். 1 3 3 9 3 27, 9 தான் ஆன்சர். அவ்வளோதாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான். ஸ்டெப்பு புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. நான் நீட்டாலாம் இல்லை, உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக சராசரினா என்ன அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஃபைனல் கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா யூபியில் டிஜிடி அப்படின்னு ஏதோ ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நான் நெட்டில் புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருக்காங்களே 9th புக்கை, அதை போட்டுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்துச்சு. கூடவே இந்த ஒரு கொஸ்டினும் ஒரிஜினல் கேள்வி கிடச்சிச்சு, அதையும் அப்படியே ஏற்றுக்கினேன். என்னன்னா அங்கே பாருங்களேன், x comma x plus 2 comma x plus 4 comma x plus 6 comma x plus 8 என்ற தரவுகளின் சராசரி 11.
எனில் முதல் மூன்று, இல்லை, இந்த இடத்துல முக்கியமாக இந்த டைப்பிங் மிஸ்டேக்குங்க. முதல் மூன்றுல கடைசி மூணு, ஓகேங்களா? கடைசி மூன்று தரவுகளின் சராசரி, ஓகேவா? ஸோ கேட்டிருக்கிறது கடைசி மூன்று எண்களோட சராசரி. இதில் வந்து முதல் மூன்று பாருங்க, முதல் மூன்று தரவுகளின் சராசரியா இந்த எக்ஸாம்ல கடைசி மூன்று தரவுகளின் சராசரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ கடைசி மூணு இதுதான். கடைசி எக்ஸ் ப்ளஸ் 8, அதுக்கு பின்னாடி எக்ஸ் ப்ளஸ் 6, அதுக்கு பின்னாடி எக்ஸ் ப்ளஸ் 4, இந்த மூணு நம்பரோட சராசரி கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ முதல்ல எக்ஸோட வேல்யூ தெரிஞ்சாதான் கடைசி மூணு நம்பருக்கு எக்ஸோட வேல்யூ போட்டு கூட்ட முடியும். சரிங்களா? அப்புறம் சராசரி கண்டுபிடிக்கலாம். அப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா அது ரொம்ப ஈஸி. என்ன பண்ணுவோம்? என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் வந்து 2, அதுக்கப்புறம் எக்ஸ் ப்ளஸ் 4, அதுக்கப்புறம் எக்ஸ் ப்ளஸ் 6, அதுக்கப்புறம் எக்ஸ் ப்ளஸ் 8, இதானே கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம சராசரி 11 சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா முதல் நம்பர் அடிச்சிருங்க, முதல் அடித்தா கடைசி அடிச்சிருங்க, அதுக்கப்புறம் முதல் ரெண்டாவது அடித்தா கடைசி ரெண்டாவது அடிச்சிருங்க. மையத்தில் 1 வந்தால் ஓகே, 2 வந்தால் நம்ம முன்ன போட்டோம் பாருங்க, ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும்னு. சரிங்களா? அந்த வேலையை செய்யணும். பட் இங்கே ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு, எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு வந்திருக்கு. ஈக்குவல் டு சராசரி 11 சொல்லியிருக்காங்க, அதை போட்டுட்டேன். எனக்கு எக்ஸோட வேல்யூ வேணும். எக்ஸோட வேல்யூ வேணும்னா ப்ளஸ் 4 ஈக்குவல் டு என்னன்னு போச்சுன்னா மைனஸ் 4ன்னு மாறிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 11ல் 4 போச்சுன்னா 7ன்னு கிடைக்கும். இப்போ நான் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ என்ன கேள்வி? கடைசி மூன்று எண்ணோட கூட்டு சராசரி அல்லது சராசரி. ஓகேவா? அப்போ கடைசி மூணுது எக்ஸ் ப்ளஸ் 4, எக்ஸ் ப்ளஸ் 6, 6 தானே? இல்லை, ஆமாம், எக்ஸ் ப்ளஸ் 8. ரைட்டுங்க, எக்ஸ் ப்ளஸ் 8. இதான் கடைசி மூணு தரவுகள். இப்போ இதுக்கு சராசரி கண்டுபிடிக்கணும். முதல்ல நான் எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணிடுறேன். 7ஆ? அப்போ 7 ப்ளஸ் 4, 7 ப்ளஸ் 6, 7 ப்ளஸ் 8, அவ்வளோதானே? ரைட்டுங்க. இப்போ கூட்டுங்க. 7 கூட 4 கூட்டினா 11ன்னு வரும். 7 கூட 6 கூட்டினா 13ன்னு வரும். 7 கூட 8 கூட்டினா 15ன்னு வரும். சரிங்களா? இப்போ நான் மூணு நம்பர் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மூணு நம்பருக்கு சராசரி கண்டுபிடிக்கணும். சராசரின்னா என்ன? இது கீழே எப்பவுமே 1 இருக்குன்னு அர்த்தம், இது கீழே 1 இருக்குன்னு அர்த்தம், இது கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ நான் எத்தனை நம்பரை கூட்ட போறேன்? 3 நம்பர். அப்போ 3 நம்பரை கூட்டி 3ஆல் வகுக்கணும். இல்லை 4 நம்பர் இருந்தால் 4 நம்பரை கூட்டி 4ஆல் வகுக்கணும். 2 நம்பர்னா 2 நம்பரை கூட்டி 2ஆல் வகுக்கணும். ஒரே நம்பர்னா ஒரே நம்பரை வந்து ஒன்றும் தேவையில்லை, ஏன்னா அது கீழே 1 தான் இருக்க போது அது கணக்கு தேவையில்லை. 2 நம்பர்னா தான் அது மாதிரி. சரிங்களா? ஒன்றுக்கு மேற்பட்டது வந்தால் தான் அதெல்லாம் போடணும். சரிங்களா? அப்போ பாருங்க, நான் ஒரு ஸ்டெப் இங்கே பாருங்க, இங்கே எழுதிடலாமா?
11 + 13 + 15 டிவைட் பை 3ங்க. இப்போ கூட்டுங்க, வேலை முடிஞ்சிருச்சுங்க. கூட்டிட்டு 3ஆல் அடித்தா ஃபினிஷ். பெருசெல்லாம் கிடையாது, ஸ்டெப்பு தான் உங்களுக்கு புரியத்துக்காக நான் பொறுமையாக சொல்கிறேன். பட் வந்து ஈஸி, சரிங்களா? ஸோ 11 13 15 இதை கூட்டினா 39ன்னு வருது, கரெக்டாக? அப்போ 39 டிவைட் பை 5ன்னு வருது. சாரி 39 டிவைட் பை 3 வருது, கரெக்டாக? ஒரு 3 3, ஒரு 3 3, 3 3 9, 13 வருதுங்க. ஆன்சர் 13, அவ்வளோதான். 13 பாருங்க, ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்குது. ரொம்ப எளிமையான கணக்கு, சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு A to Z சொல்லி கொடுத்துட்டேன். இவ்வளோதான் மாடலே, சரிங்களா? இந்த டைப்பில், ஓகேவா? ஸோ எப்படிலாம் கேட்குறாங்கன்றத பார்த்தாச்சு. இதில் புக் பேக்கில் இருக்குது. 2014 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. குரூப் 2ல் இது வரைக்கும் கேட்கல. ஆனால் சராசரியில் ஒரு கொஸ்டின் குரூப் 2 பொறுத்த வரைக்கும் கேட்டுட்டு வராங்க. அதனால் இந்த டைப் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு A to Z சொல்லி கொடுத்துட்டேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் அடுத்த டைப்பில் சந்திக்கலாம். Bye brother and sister.